வணக்கம். நீண்ட இடைவெளிக்கு பிறகு நடிகர் திலகம் டிவி மீண்டும் உங்கள் முன்னால். இன்றைக்கி ஒரு துக்ககரமான ஒரு செய்தியுடன் தான் நம்முடைய இந்த இடைவெளியை தொடங்குகிறோம். திரையுலகில் அனைவராலும் கன்னடத்து பைங்கிளி என்று போற்றப்பட்ட அபிநய சரஸ்வதி என்கிற சரோஜாதேவி அவர்கள் காலமானார். ஸோ சரோஜாதேவி மேடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எல்லாம் ஒரு ஃபார்மாலிட்டியாக வந்து நம்ம ஒரு வார்த்தைகளை சொல்லுவாங்க. சிறந்த நடிகை, ரொம்ப நல்லா இது நடிப்பாங்க அப்படின்னெல்லாம் வந்து ஒரு சில கஸ்டமரி, ஏன்னா மறைந்தவர்களை பற்றி எப்போவுமே சொல்கிறது. நம்ம வந்து அந்த மாதிரி இதெல்லாம் எதுவும் சொல்லாமல் ஒரு திறமையான ஒரு நடிகை, எல்லா வயதிலும் அவங்க வந்து நடிச்சிட்டு இருந்தாங்க, தொடர்ந்து நடிச்சிட்டு இருந்தாங்க. தமிழ், தெலுங்கு, கன்னடம் எல்லாமே எல்லா மொழிகளிலும் ஒரு சில ஹிந்தி படங்கள் எல்லாத்துலேயுமே வந்து நடிச்சிட்டு இருந்தவங்க. அந்த காலத்தில் வந்து கதாநாயகிகளில் திருமதி KP Sundarambal அவர்களுக்கு பிறகு 1 lakh salary வாங்கின ஃபஸ்ட்டு ஹீரோயின் சரோஜாதேவி அவர்கள். தமிழ் திரையுலகின் என்றுமே உறுதியான ஒரு தூணாக இருந்து கொண்டிருக்கும் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களுடன் கிட்டத்தட்டங்கிறத விட ஸ்பெசிஃபிக்காக 20 படங்கள் சரோஜாதேவி அவர்கள் செஞ்சுருக்காங்க. அந்த 20 திரைப்படங்களில் பெரும்பாலான்மையான ஒரு படங்கள் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்ற திரைப்படங்களாகும். மற்ற நடிகர்களை விட நடிச்சிருக்கிறதை விட அதிக 100 நாள் திரைப்படங்கள் நடிகர் திலகத்துடன் தான் சரோஜாதேவி அவர்கள் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு திரைப்படமும் அவங்களுக்கு வந்து நடிகர் திலகத்துடன் நடிக்கும் பொழுது மிக அற்புதமான ஒரு கேரக்டர், தன்னுடைய நடிப்பு திறமையை ஒரு கொலு பொம்மை மாதிரி வந்து வந்துட்டு வந்துட்டு போகிறது, பாட்டுக்கும் இதுக்கும் வந்துட்டு கிளாமருக்கும் வந்துட்டு போகாமல் மிக சிறப்பான ஒரு நடிப்பு திறமையை வெளிப்படுத்தியது பெரும்பான்மையான நடிகர் திலகத்தின் படங்கள் தான் என்பது கூறினால் மிகையாகாது. மற்ற எந்த நடிகர்களை காட்டிலும் ஜெமினி சாரோட படத்தில் ஒரு நல்ல ஒரு ரோல் அவங்க பண்ணியிருப்பாங்க. நல்ல ஒரு சென்டிமெண்ட்டான ஒரு ரோல்ஸு, நடிப்பு திறமையை வெளியே கொண்டு வர மாதிரியான ரோல்ஸ் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி அவங்க தாமரை நெஞ்சம் இந்த மாதிரியான சில படங்களில் வந்து ஹீரோயின் ஓரியன்ட் சப்ஜெக்ட்ஸ்லேயும் நல்லா அருமையாக பரிமளிச்சிருக்கும் அவங்களுடைய நடிப்பு திறமை. ஸோ இன்றவர்கள் நம்மிடையே இல்லை. நடிகர் திலகத்துடன் அவர்கள் நடித்த திரைப்படங்கள் ஸோ என்னெல்லாம் அப்படிங்கிறது பொதுவாக வந்து ஒரு கதாநாயகியாக எல்லோரும் வந்து அறிமுகம் ஆவாங்க. ஸோ நடிகர் திலகத்தை பொறுத்தவரை வந்து இந்த ஹீரோயினை தான் வேணும், அந்த ஹீரோயினை வேண்டாம், இவங்க தொடர்ந்து என்னுடைய படங்களில் போடுங்க அப்படின்னெல்லாம் எந்த ஒரு இதுவும் வந்து அவர் வந்து கம்பல் பண்ண மாட்டார், கான்ட்ராக்ட் போட மாட்டார். ஸோ நடிக்க வர்றவங்க, புதுசாக நடிக்க வர்றவங்களை அந்த கான்ட்ராக்ட் போட்டுட்டு இத்தனை வருஷம் என்னோட தான் நடிக்கணும் அந்த மாதிரியெல்லாம் எதுவும் சொல்கிற பழக்கம்லாம் நடிகர் திலகத்துக்கு கிடையாது. ஏன்னா அப்படி ஒரு விஷயங்களெல்லாம் அந்த காலத்தில் நிலவி இருந்தது. ஸோ சரோஜாதேவி அவர்கள் நடிகர் திலகத்துடன் இணைந்த திரைப்படங்கள் ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம் இருக்குது இதில். அவங்க முதன் முதலாக நடிகர் திலகத்துடன் பயணித்த திரைப்படம் தங்கமலை ரகசியம், BR Pantulu அவர்களுடைய திரைப்படம் 1957. இதில் வந்து ஜோடியாக வந்து நடிக்கலை, அவங்க வந்து அதில் ஒரு மாயப்பெண்கள் இரண்டு ஏஞ்சல்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த ரெண்டு ஏஞ்சலில் ஒரு ஏஞ்சலாக வந்து இது பண்ணிவிட்டு நடிகர் திலகத்தின் இளமையை அவங்க வந்து வாங்கிக்கிற மாதிரி தான் அவங்களுடைய காட்சி அமைப்பு இருக்கும். அப்படி தொடங்கிய அவருடைய அந்த ஒரு திரை வாழ்க்கை நடிகர் திலகத்துடன் அந்த திரைப்படம் 100 நாள் திரைப்படமாக அமைந்தது. அதற்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அதுவும் வந்து மிகப்பெரிய ஒரு ஹிட்டான சபாஷ் மீனா. இந்த திரைப்படத்தில் வந்து நடிகர் திலகத்தின் ஜோடியாக அல்ல, திரு சந்திரபாபு அவர்களுக்கு பேராக தான் பண்ணியிருப்பாங்க. சபாஷ் மீனாவும் 100 நாட்களை கடந்து மிக பிரம்மாண்ட வெற்றியை பெற்றது. அதற்கு பிறகு நடிகர் திலகத்துடன் அவர் கதாநாயகியாக இணைகிறார். BR Bhimsingh அவர்களுடைய இயக்கத்தில் பாகப்பிரிவினை திரைப்படம் 1959. பாகப்பிரிவினை வந்து மிகப்பெரிய அளவில் வந்து அவங்களுடைய நடிப்பு திறமையை வெளிக்கொண்டு வந்து கிட்டத்தட்ட 216 நாட்கள் மதுரை சிந்தாமணியில் அந்த படம் ஓடிட்டு பல சென்டர்களில் வந்து 100 நாட்களை கடந்து ஓடி மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டராக அமைந்தது பாகப்பிரிவினை. அதைத் தொடர்ந்து இரும்பு திரை 1960 வந்து இரும்பு திரையில் மீண்டும் நடிகர் திலகத்துடன் இணைகிறார்கள். இரும்பு திரை வந்து ஒரு வெள்ளி விழா காவியமாகும். 163 நாள் கோவையில் வந்து ரெகுலர் ஷோஸில் ஓடி 175 வரைக்கும் வந்து ஒரு காட்சியாக வந்து ஓடிய ஒரு திரைப்படம் பாகப்பிரிவினை. மிகப்பெரிய ஒரு வெற்றியை அடைந்த ஒரு படம். லேபர் ப்ராப்ளமாக வந்து அந்த காலத்துலேயே வந்து கிளியராக வந்து சொல்லியிருப்பாங்க அந்த படத்தில். ஸோ எப்படியெல்லாம் லேபர்ஸ் வந்து எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு அருமையான ஒரு நாவல் சப்ஜெக்ட். அதுலேயே வந்து அதில் வந்து நடிகர் திலகத்திற்கு ஜோடி அல்ல, நடிகர் திலகத்துடைய ஜோதி அவங்க ஜோடியாக வந்து வைஜெயந்தி மாலா அவர்கள் பேரா பண்ணியிருப்பாங்க. இவங்க அவங்களுடைய ஃப்ரெண்டாக அந்த மில் ஓனருடைய பொண்ணாக வந்து இவங்க நடிச்சிருப்பாங்க. இதற்கு அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா ஸ்ரீதருடைய இயக்கத்தில் விடிவெள்ளி.
ஸோ விடிவெள்ளி திரைப்படம் 100 டேஸ் படம். இதற்கு அடுத்தது பார்த்திங்கன்னா பீம்சிங்கோட டைரக்ஷனில் பாலும் பழமும். பாலும் பழமும் பற்றி சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. கிட்டத்தட்ட 11 அரங்குகள் தமிழ்நாட்டில் வந்து 100 நாட்களை கடந்து 140 நாட்கள் எல்லாம் மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்ட வெற்றியை பெற்ற ஒரு பாலும் பழமும். இப்பயும் வந்து பாலும் பழமும் வந்து முக்கால்வாசி லேடிஸ்க்கு அந்த 50-60 வயதை கடந்த லேடிஸ்களுக்கு வந்து பாலும் பழமும் வந்து ரொம்ப ஒரு ஃபேவரேட் ஃபிலிம். ஸோ பாலும் பழமும். அதற்கு அடுத்ததும் பார்த்திங்கன்னா 100 நாள் படம் பார்த்தால் பசி தீரும் 1962. இதில் நடிகர் திலகத்தின் ஜோடியாக நடிக்கிறார். ஜெமினி அவர்களின் சகோதரியாக நடித்திருப்பாராக. முதல் 7 படம் நடிகர் திலகத்துடன் அவங்க பயணித்தது 7மே வந்து 100 நாட்கள் படங்கள். அதில் ஒரு படம் 216 படங்கள் ஓடிய படங்களாக அமைகிறது. ஸோ அவங்களுடைய கெரியர் நடிகர் திலகத்துடன் நடிக்கும் பொழுது பார்த்திங்க அப்படின்னா இவ்வளோ ஒரு உச்சம் தொட்டிருக்கு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஒரு கண்டினியூஸாக அந்த 100 டேஸ் ஃபிலிமு மற்ற நடிகர்களுடன் அவங்க நடிக்கும்போது இந்த அளவுக்கு வந்து வந்ததில்லை இந்த அளவுக்கு. இதற்கு அடுத்தது பார்த்திங்கன்னா வந்து வளர்பிறை அவங்க நடித்தது 62. நீண்ட நாள் தயாரிப்பில் இருந்து ஃபைனான்ஸ் ப்ராப்ளம் அது இது எல்லாம் வந்து அந்த படத்துக்கு வந்து வந்துச்சு. ஸோ அந்த படம் வந்து ஒரு வெகு சுமாரான ஒரு ரொம்பவுமே ஒரு சுமாரான ஒரு படம் தான். கதை அருமையான கதையாக இருந்தாலும் ஸோ அது அதுலேயும் நடிச்சிருக்காங்க நடிகர் திலகத்துக்கு ஜோடியாக. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா பிஎஸ்வி பிக்சர்ஸ் ஆலயமணி. ஆலயமணி ஒரு மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர், எல்லாருக்குமே வந்து தெரிந்த ஒரு திரைப்படம். அதில் நடிகர் திலகத்துக்கு ஜோடியாக ரொம்ப துருதுருப்பான ஒரு ரோல் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா கலைஞரின் வசனத்தில் இருவர் உள்ளம். இருவர் உள்ளமும் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற்ற ஒரு திரைப்படம். பெண்கள் மத்தியில் எப்போவுமே வந்து ஒரு ஃபேமஸான ஒரு படம் இருவர் உள்ளம். அடுத்த படமாக குலமகள் ராதை அமைந்தது. பிறகு கல்யாணியின் கணவன். இதற்கு அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா அந்த எவர் கிரீன் சூப்பர் ஹிட் ஃபிலிம் புதிய பறவை நடிகர் திலகத்துடன் மீண்டும் 1964. ஸோ இதுவும் வந்து ஒரு 100 நாள் படமாக அமைகிறது அவங்களுக்கு. அதற்கு அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா என் தம்பி. ஸோ அதுக்கப்புறம் அவங்க கல்யாணம்லாம் ஆகிட்டு கொஞ்சம் உடல் பருத்து எல்லாம் இது பண்ணிட்டு வந்ததுக்கப்புறமும் வந்து ஒரு ஹீரோஸ்க்கு அவங்க தொடர்ந்து ஒரு சில ஹீரோக்களோட பயணித்த போது அவங்க வந்து திருப்பி அவங்களுக்கு ஒன்றும் பெருசாக சான்ஸ் கொடுக்கல. அப்போ அந்த ஒரு கேப்பு வந்து வராமல் இருக்கிறதுக்கு வந்து நடிகர் திலகம் இவருக்கு கை கொடுத்து அப்படி வந்த திரைப்படம் தான் என் தம்பி. என் தம்பி திரைப்படத்தில் சரோஜாதேவி ஜோடி. அதுவும் வந்து ஒரு சூப்பர் ஹிட் படமாக அமைகிறது, பாலாஜி அவர்களுடைய திரைப்படம். ஸோ என் தம்பிக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா அன்பளிப்பு, மக்கள் கலைஞர் ஜெய்சங்கரும் நடிகர் திலகமும் இணைந்து நடித்த திரைப்படம். ஸோ இது வந்து ரொம்ப ஒரு ஆவரேஜ் சக்ஸஸ் தான், ஒரு பெரிய வெற்றி படம் அல்ல.
ஒரு தோல்வி படமும் அல்ல. அந்த மாதிரியான ஒரு சுமாரான தயாரிப்பாளர்களுக்கு எந்த நஷ்டத்தையும் ஏற்படுத்தாத ஒரு படமாக அமைகிறது அன்பளிப்பு. அன்பளிப்பை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சல் பெட்டி, 520, அருணோதயம், தேனும் பாலும் ஆகிய திரைப்படங்கள் நடிக்கிறாங்க நடிகர் திலகத்துடன். ஸோ இந்த மூணுமே வந்து ஒரு பெருசாக வந்து சொல்லிக்கும்படியான ஒரு திரைப்படம் கிடையாது. அதற்கு அடுத்தது பார்த்திங்கன்னா 71 தேனும் பாலும் தான் அவங்களுக்கு வந்து கடைசி திரைப்படம். நடிகர் திலகத்தோட அந்த கதாநாயகி இதுவாக வந்து வலம் வந்ததில் அதுதான். அதுக்கப்புறம் மற்ற நடிகர்கள் நடிகைகள் வந்து நடிகர் திலகத்தோட இணைகிறார்கள், ஜெயலலிதா போன்றவர்கள். அதுக்கப்புறம் 1993 பாரம்பரியம் அப்படிங்கிற படத்தில் நடிக்கிறாங்க நடிகர் திலகத்திற்கு ஜோடியாக. நல்ல ஒரு எமோஷ்னல் கேரக்டர் பண்ணுறாங்க. இதற்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒன்ஸ் மோர், திரு விஜய் அவர்கள் க்கு அம்மாவை, அதாவது ஒரு அடாப்டட் மதராக வந்து நடிச்சிருப்பாங்க. நடிகர் திலகத்திற்கு ஜோடியாக நடிகர் திலகம் பிரதான பாத்திரத்தை ஏற்று, ஸோ ஒரு கேரக்டர் ஹீரோன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் அந்த படத்தில் வந்து நடிகர் திலகம் கேரக்டர் ஹீரோ அண்டு அவருடைய வளர்ப்பு மகனாக விஜய் அவர்கள் நடித்திருப்பார். இவர் நடிகர் திலகத்திற்கு ஜோடி இதை வந்து அருமையாக பண்ணியிருப்பாங்க. அந்த இருவர் உள்ளமும் திரைப்படத்தையும் இதையும் கனெக்ட் பண்ணி அந்த மாதிரி பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த திரைப்படமும் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியை அடைகிறது. 100+ டேஸ், கிட்டத்தட்ட 140 நாள் வரைக்கும் ஓடின ஒரு திரைப்படமாக அமைகிறது ஒன்ஸ் மோர். ஸோ இவங்களுடைய கெரியர் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா சரோஜாதேவி அவர்கள் நடிகர் திலகத்துடன் நடிக்கும் பொழுது 20 திரைப்படங்களில் 11 திரைப்படங்கள் வந்து 100 டேஸ் மேலே வந்து போயிருக்கு. அண்டு ஒரு திரைப்படம் வந்து 216 நாட்கள். ஸோ மிகப்பெரிய ஒரு வெற்றி நடிகையாக நடிகர் திலகத்தின் ஒரு மற்றொரு ஜோடியாக இவர் கிட்டத்தட்ட 20 படம் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு இவங்களும் நடிகர் திலகமும் நடிக்கும் ஒவ்வொரு இதுவும் குறும்பான பாத்திரங்கள், குடும்ப பாங்கான பாத்திரங்கள், நல்ல ஒரு ஆக்ரோஷமான பாத்திரங்கள், ஒரு இப்படி வந்து பலதரப்பட்ட கதாபாத்திரங்கள் இவருக்கு நடித்து இவரை வந்து ஒரு திறமையான ஒரு நடிகையாக வலம் வர செய்திருக்கிறது என்றால் மிகையாகாது. அண்டு நடிகர் திலகம் இறந்தபோது கூட பாவம் இவங்க வந்து ரொம்ப அப்செட் ஆகிட்டாங்க. அண்ட் இவங்களுடைய யூடியூப்பில் வந்து இவர்களுடைய அந்த இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாலே தெரியும், இவங்களுடைய இன்டர்வியூவில் பார்த்தீங்கன்னாலே நடிகர் திலகத்தை பற்றி அப்படி வந்து புகழ்ந்திருப்பாங்க. எங்களுக்கெல்லாம் அவர் வந்து ஒரு டீச்சர் மாதிரி, அவர்கிட்ட வந்து ஒவ்வொரு பங்க்சுவாலிட்டி இது எல்லாமே, நடிப்பு இது எல்லாமே வந்து கற்றுக்கிட்டது அவர்கிட்ட இருந்து தான். அதே மாதிரி அவர் வந்து ஷூட்டிங்குக்கு அப்படி வராருன்னா தூரத்துலேருந்து பார்க்கும்பொழுதே வந்து ஒரு மகாராஜா மாதிரி வந்து வருவார், ரொம்ப ஒரு சொஃபிஸ்டிகேட்டடாக வந்து வருவார் நடிகர் திலகம் அப்படின்னு ரொம்பவுமே வந்து அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டு பேசியிருப்பாங்க.
தமிழில் மற்ற நடிகர்களுடனும் வந்து நடிச்சிருக்காங்க அவங்க. இவர் சூர்யாவோட ஆதவன் படத்துல எல்லாம் வந்து இது மாதிரி வந்துட்டு நடிச்சிருக்காங்க. அண்டு கன்னடாவில் வந்து நல்ல ஒரு திறமையான ஒரு ஹீரோயினாக வலம் வந்தாங்க. தெலுங்குலேயும் அதே மாதிரி என்டிஆர், ஏஎன்ஆர், கன்னடாவில் ராஜ்குமார், இப்படி பலருடன் நடிச்சிருக்காங்க. இருந்தாலும் இவர்களுக்கு வந்து நல்ல ஒரு வாய்ப்பையும் நல்ல ஒரு திறமையான ஒரு நடிப்பையும் மெருகேற்றி கொள்ள அமைந்தது வந்து பார்த்திங்கன்னா நடிகர் திலகத்தின் திரைப்படங்கள் தான் பெரும்பான்மையானவை. நான் சொன்ன இந்த படங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பலதரப்பட்ட கதாபாத்திரங்கள் மிகவும் சிறப்பான ஒரு முறையில் இவங்க நடித்து நடிகர் திலகத்தை வந்து ரொம்ப ஒரு டஃப்பான படம் அப்படின்னு பார்த்திங்கன்னா இருவர் உள்ளமெல்லாம் ரெண்டு பேருக்குமே ஒரு டஃப்பாக தான் போயிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு கதை அமைப்பை கொண்ட ஒரு திரைப்படம். அதே மாதிரி ஆலயமணிலையும் வந்து ரொம்ப ஒரு குறும்புக்கார பெண்ணாக இருந்து அதுக்கப்புறம் எஸ்எஸ்ஆரை கொஞ்சம் விரும்புகிற மாதிரியெல்லாம் காட்டுவாங்க. பட் அதுக்கப்புறம் நடிகர் திலகத்தை பார்த்தவுடன் அவரை விரும்ப ஆரம்பித்து அவரோட ஊனமான நிலையிலே அவரை வந்து கவனிச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா மிக சிறப்பாக ஒரு அந்த படத்தில் அருமையான பாடல்கள்லாம் இருக்குது. கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா, அதுக்கப்புறமா வந்து பொன்னை விரும்பும் பூமியிலே என்னை விரும்பும் ஓர் உயிரே. அதே மாதிரி பாலும் பழமும் எடுத்துக்கிட்டால் நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும், என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய். அதுக்கப்புறமா இவங்களுக்கு ஒரு சோலோ பாட்டே, ஓப்பனிங் படத்தோட ஒரு சோலோ பாட்டே வந்து இவங்களுக்கு வந்து இருக்கும். ஆலயமணியின் ஓசையை நான் கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி மிக சிறப்பான ஒரு நடிப்பை நமக்கு நடிகர் திலகத்துடன் வழங்கிய சரோஜா தேவி அம்மா அவர்களுடைய இன்றைக்கி வந்து மறைஞ்சிட்டாங்க, நம்மிடையே இல்லை. ஸோ இவர்களுடைய திரைப்படங்கள் சாகாவரம் பெற்றவை. நடிகர் திலகத்துடன் இணைந்து நடித்த இவருடைய படங்கள் அனைத்துமே சாகாவரம் பெற்ற ஒரு திரைப்படங்களாக அமைந்தது. ஸோ அவங்களுடைய ஆன்மா இறைவன் பொற்பாதத்தில் அமைதி கொள்ள வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு இந்த சிறப்பு பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். வளர்க நடிகர் திலகத்தின் புகழ்.